அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தமிழ் ஆண்டுமே சித்திரை ஒன்றாம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை ஒன்றாம் தேதி முதலாக விசுவாவசு ஆண்டு பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, கிரக நிலை எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, அந்த கிரக மாற்றத்தினால எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானினுடைய கால சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது. அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியலில் நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டு தான் பிறக்குது. தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருணரோக ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் அப்படின்னு வலம் வர்றாங்க. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராகு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கேது பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிலை ஆரம்பமாகுது. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சனி பகவான் தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் ரணருணரோக ஸ்தானத்துல இருந்து கலஸ்திர ஸ்தானத்துக்கு மாறுறாரு. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் கலத்திர ஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் வக்கர நிலை ஆரம்பமாகுது. இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தர ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. இந்த கிரக மாற்றங்கள் மூலியமா தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தனது நேர்மையான நடவடிக்கையால் அனைவரையுமே கட்டி போடக்கூடிய திறன் வாய்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு உள்ளம், எண்ணம், சிந்தனை மேலோங்குங்க.
மனதில் புதிய சிறப்பான விஷயங்கள் தோன்றும். உங்கள் விவேகம் கூடும். சில நேரங்களில் நீங்கள் தீர்க்கதரிசி என்று பாராட்டப்படும் வகையில் உங்கள் மதிநுட்பம் வெளிப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி கூடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது போல பேச்சில் வசீகரமும் முகத்தில் பொலிவுடவும் காணப்படுவீங்க. நீண்ட நாட்களாக தள்ளி வைத்திருந்த வெளிநாட்டு பயணமும் கைகூடும். உங்கள் காரியங்களில் தன்னம்பிக்கையுடன் செயல்வீ செயல்படுவீங்க. உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்தவங்க அவைகள் நீங்க பெறுவார்கள். பெற்றோர் வழியிலும் மருத்துவ செலவுகள் என்று பெரிதாக எதுவும் ஏற்படாது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகளும் நலன்களும் உண்டாகுங்க. அவர்களாலும் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களிலிருந்து வருமானம் வர தொடங்கும். வருமானம் எதிர்பாராததுக்கும் மேலாகவே கிடைக்கும். இதனால் சேமிப்பு திட்டங்களில் சேர்வீங்க. அசையும் அசையா சொத்துக்களையும் வாங்கி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளும் காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவில் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பாராத விதத்தில் பெறுவீங்க. உங்கள் சிறிய முயற்சிகள் உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை தேடி தருங்க. ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்கள் நன்னடத்தைகளினால அனைவரின் பாராட்டுக்களையும் பெறுவீங்க. தர்ம காரியங்கள்லையும் ஆலய திருப்பணிகள்லையும் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இரண்டுமே கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்களின் செயல்திறன் கண்டு பாராட்டி மேலும் சில முக்கிய பொறுப்புகளையும் உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. சிலர் அலுவலகத்தில் முக்கிய பயணங்களை செ பயணங்களை செய்து புதிய பயிற்சிகளை கற்றுக்கொள்றதுக்கு போவீங்க. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சுமூகமாக முடிவு பெறும். கூட்டாளிகள் உங்களோட நட்புடன் பழகுவாங்க. சிறிய முதலீடுகளில் பெரிய வருமானத்தை காண்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் மற்ற நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்ட பெறுவீங்க. சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாகும். உங்கள் சிந்தனையில் தெளிவுடன் இருக்கிறதுனால செயல்களில் வெளிப்படையாக ஈடுபடுவீங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்டையும் பெறுவீங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவில் நல்ல முன்னேற்றங்களை காண்பாங்க. புதிய ஒப்பந்தங்களை நல்ல முறையில் முடித்து கொடுப்பீங்க. சக கலைஞர்களின் உதவியையும் பாராட்டையும் பெற வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. பெண்மணிகளை பொறுத்தளவில் கடமை உணர்வுடன் விளங்கி குடும்பத்தை பொறுப்புடன் நடத்தி செல்லுவீங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகி நன்மை உண்டாகும். கணவரிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மன அமைதியை குறைக்கலாம். மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் ஆர்வம் கூடுங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விளையாட்டுகளில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு சாதனை படைப்பீங்க. பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் உங்களுக்கு உற்சாகம் உண்டாகும்.
மூலம் நட்சத்திர அன்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு உடன் பணி செய்வோர், மேலதிகாரிகள் ஆகியோர்கிட்ட மிகுந்த நல்ல பெயர் கிடைக்குங்க. சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆண்டு வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் சிறந்த வேலை கிடைக்குங்க. தொழில் செய்வோருக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி வித விகிதம் வந்து அதிகரிக்கும். லாபமும் அதிகரிக்கலாம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு புதிய தொழிலால் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு எல்லாமே நீங்கும். நீங்கள் தொழிலில் அதிக அக்கறை காட்ட வேண்டி இருக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா, வியாழக்கிழமையில சிவன் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ குரு பகவானை வணங்கி வந்தீங்க அப்படின்னா தினமும் முன்னோர்களையும் வணங்கணும். இரண்டையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்கள் உண்டாகும். தினசரி காலையில் சிவபுராணம் படிக்கணுங்க. வியாழக்கிழமை தோறும் வியா விநாயகருக்கு அருகம்புல் அணிவித்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலைமை படிப்படியாக முன்னேற வாய்ப்பு இருக்குது. கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் தான் உங்களுக்கு நன்மை தரும். செவ்வாய் குரு ஆகிய ஹோரைகள் வந்து நன்மை தரும். நன்றி, வணக்கம்.